ஹாய், ஹலோ, வணக்கங்க. இது என்னன்னு பார்த்தீங்கன்னா எங்கள் வீட்டு வேறாண்டாங்க. இந்த ஸ்டூலை பாருங்கள் நல்லா. இந்த ஸ்டூலுக்கு அடியில் என்ன இருக்குன்னு பாருங்கள். அதை பற்றி தான் இப்போ மெசேஜ் நான் பேச போகிறேன். இது என்னன்னா குளவி கூடுங்க, செங்குளவி கூடு. இது வந்து இப்போ இல்லைங்க, மழை விடாமல் பேஞ்சிக்கிட்டு இருந்துச்சு பாருங்கள். அப்போ வந்து இந்த ஸ்டூலுக்கு சைடில் வந்து குளவி கூடு கட்டி வச்சுருந்துச்சுங்க. நான் வந்து கலைக்க மனசு இல்லாமல் அப்படியே விட்டுட்டேன். ஒரு தடவை கூட்டும்போது சைடில் இருந்த கூடு வந்து கீழே விழுந்துருச்சுங்க. ஸோ பாவம் அப்படின்னு நினச்சேன். கடைசியில் பார்த்தா அந்த குளவி அழகாக பாருங்கள், எத்தனை முட்டை, ஒரு 15 முட்டை இருக்குங்க. அழகாக கொண்டாந்து கீழே ஸ்டூலுக்கு அடியில் கீழே கீழே வச்சு சைடில் அந்த கூடாரம் மாதிரி வச்சு அங்கேயே இருக்குங்க. ஒரு 3 குளவி இருக்குது. இது வந்து குளவி கொத்திராதான்னு கேட்காதீங்க. அது வந்து கம்பி கேட்டு வழியாக நாங்கள் உள்ளே வந்தாலும் பறந்து வரோம். இப்படி மனுஷருக்கு வழி விட்ற மாதிரி இப்படி சைடில் வழி விட்டோம்னா அது ஒன்றுமே பண்ணாதுங்க, அது பாட்டுக்கு போயிடும். ஆனாலும் இன்னொத்தனை முட்டை இருக்குது, ஒரு மாதம் இருக்குங்க. இது வச்சுக்கலாமா வேண்டாமான்னு தெரியல. கமெண்ட்டில் எனக்கு சொல்லுங்கள். Thank you.